சஹாபாக்கள் என்பவர்கள் பித்அத்துகள் செய்யாதவர்கள். பாவம் செஞ்சிருக்கலாம், அல்லாஹ் மன்னிக்க போதுமானவன். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. பாவம் என்பதற்கும் பித்அத் என்பதற்கும் இடையில வித்தியாசம் இருக்குது. பாவம் என்பது அறியப்பட்ட ஒரு காரியம், அது குர்ஆனில் வந்திருக்கும், ஹதீஸில் வந்திருக்கும், அதுக்கு அவர் மன்னிப்பு கேட்டிருப்பார். நீங்களே ஒரு தப்பு செஞ்சுட்டா சாதாரணமான ஈமானுள்ள நம்மளை மாதிரி மக்களே அதுக்கு பாவ மன்னிப்பு கேட்காம நம்முடைய மனசு நிம்மதி பெறுதா? நிம்மதி பெறல. உடனே அல்லாஹ்விடத்தில் தௌபா கேட்குறோம். அப்போ அப்படி இருக்கும்போது ஒரு சஹாபியாக இருப்பவர் எப்படி அப்படிப்பட்ட ஒரு பாவத்தை செஞ்சுட்டு அவர் அந்த பாவத்தில் நிரந்தரமாக இருப்பார்? இரண்டாவது, அவருடைய தொழுகை, நோன்பு, ஜிஹாது, ஹஜ்ஜி இதெல்லாம் கண்டிப்பாக அவருடைய நன்மைகளை நன்மைகள் அல்லாஹ்விடத்தில் மன்னிக்கப்படுவதற்கு சிபாரிசு செய்யக்கூடிய நல்ல அமல்களாக இருக்கும். சரி, ஹைர். இப்போ அடுத்ததாக இப்போ உங்களுக்கு மிச்சமாக இருக்கக்கூடிய கேள்வி, அப்போ இந்த ஹதீஸில் அஸ்ஹாபி என்று, உசைஹாபி என்று, பினாசிம் மின் அஸ்ஹாபி என்று வந்திருக்கிறது. எனது சஹாபாக்களில் சிலர், எனது சஹாபாக்களில் சில மக்கள், எனது சஹாபாக்களில் சில குறைவான எண்ணிக்கை உடையவர்கள், இப்படிலாம் வந்திருக்குது. அப்போ என்ன இந்த இடத்துல அர்த்தம் புரியுதா? அதை நம்ம தெளிவான முறையில் விளங்கிக்கிட்டால் இவங்க சொல்லக்கூடிய குழப்பங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதுக்கு முன்னாடி நான் இன்னொரு ஒரு அடிப்படையை சொல்கிறேன். இதுவும் ரொம்ப முக்கியமான அடிப்படைங்க. குர்ஆனுடைய வசனங்களில் அர்த்தங்கள், கருத்துகள் மிக தெளிவாக வெளிப்படையாக அறியப்படும்படியாக இருக்கக்கூடிய வசனங்களும் இருக்கின்றன. அதே போல் சில வசனங்கள் அதனுடைய வெளிப்படையான வார்த்தைகளை கொண்டு அர்த்தங்களை நாம் முடிவு செய்து விட முடியாது. புரியுதா? அதற்கு என்ன விளக்கம் என்பதை விரிவுரையாளர்கள் சொல்லும்போது தான் நம்ம புரிந்து கொள்ள முடியும், விளங்கி கொள்ள முடியும். புரியுதா? வெறும் மொழி அறிவை வைத்து மட்டும் குர்ஆனுடைய வசனங்களை நம்ம விளங்க முடியாது. இது ஒரு தனி சப்ஜெக்டு, அது அது படிக்கும்போது அதை படிப்போம். அதுபோல தான் ஹதீஸுகள்லையும் ஒரு சில ஹதீஸுகள் அல்ல, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஹதீஸுகள் அதனுடைய வார்த்தைகளை நாம் புரிந்து கொண்டாலே அதனுடைய விளக்கங்களை நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். அது போக ஆயிரக்கணக்கான ஹதீஸுகள் மார்க்க சட்டங்கள் சம்பந்தப்பட்ட ஹதீஸுகள், அதுபோன்று மறுமை சம்பந்தப்பட்ட ஹதீஸுகள், அதுபோன்று இப்போ நம்ம பேசக்கூடிய ஹதீஸ் போன்ற இன்னும் பல ஹதீஸுகள் இருக்கின்றன. அந்த ஹதீஸுகளை அந்த ஹதீஸுகளுடைய மூத்த மார்க்க அறிஞர்கள், மூத்த மார்க்க அறிஞர்கள் என்று நாம் யாரை குறிப்பிடுகின்றோம்? சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபு தாபிஈன்கள், பின்னால் வந்த இமாம்கள். இந்த நான்கு தலைமுறையிலிருந்து விளக்கங்கள் நமக்கு அந்த ஹதீஸுக்கு சொல்லப்படும் போது தான் அந்த ஹதீஸை நம்ம ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். அந்த ஹதீஸை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். புரியுதா? அப்போ அந்த அடிப்படையில் இந்த ஹதீஸை முதல்ல எடுங்க.
இந்த ஹதீஸுக்கு இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய தாபிஈன்கள், தபு தாபிஈன்கள், பிறகு இமாம் புகாரியுடைய ஆசிரியர், புரியுதா, இந்த மூணாவது தலைமுறை வரை என்ன கருத்து சொல்லியிருக்கிறார்கள் என்றால், கண்டிப்பாக இந்த ஹதீஸு சரியான ஹதீஸ். யார் விஷயமாக சொல்லப்பட்டது? நல்லா கவனிங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி காலத்தில், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி காலத்தில், அதாவது மக்கா வெற்றி கொள்ளப்பட்டதற்கு பிறகு, மக்கா வெற்றி கொள்ளப்பட்டதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கின்ற அந்த காலகட்டத்தில், இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹு வரஐத அன்னாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா. நபியே, அல்லாஹ்வுடைய உதவி, அல்லாஹ்வுடைய வெற்றி வரும்போது மக்களை நீங்கள் அல்லாஹ்வுடைய தீனிலே கூட்டம் கூட்டமாக நுழைவதை நீங்கள் பார்க்கும்போது, புரியுதா? அப்போ பெரும் ஒரு பெரிய எண்ணிக்கையில் மக்கள் இஸ்லாமிய மார்க்கத்துக்குள்ளார வந்தார்கள் என்பதை இந்த ஆயத்திலிருந்து நம்ம அறிகிறோம். அதே போல் ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பிறகு, அதே போல் மக்கா வெற்றி கொள்ளப்பட்டதற்கு பிறகு, இனிமே இஸ்லாமை தவிர இந்த அரேபிய தீபகற்பத்தில் வேறு எந்த மதத்தாலையும் நிற்க முடியாது என்பதாக மக்கள் விளங்கி கொண்டு பயந்தவர்களாகவும் ஆசைப்பட்டவர்களாகவும் உண்மையாளர்களாகவும் பல பேர் மார்க்கத்துக்குள்ளார வந்தாங்க. இப்படி மூன்று கேட்டகரியில் ஒரு கூட்டம் எப்படி வந்தாங்க? பயந்தவர்களா, வேற வழி இல்லைப்பா. இன்னொரு கூட்டம் ஆசைப்பட்டு ஏதாவது கிடைக்கும்னு சொல்லி, இன்னொரு கூட்டம் உண்மையாளர்களா, தெரிஞ்சு போச்சு இதுதான் உண்மையான மார்க்கம், மற்றதெல்லாம் பொய்ன்னு சொல்லிட்டு உண்மையாக வந்தாங்க. இந்த மாதிரியான மூன்று வகையான கூட்டத்தார்கள் இருந்தாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கடைசி காலகட்டத்தில் மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாமை ஏற்றுக்கொண்டார்கள். மக்கா வெற்றிக்கு பிறகு ஏற்றுக்கொண்டார்கள், ஹுதைபியா ஒப்பந்தத்துக்கு பிறகு ஏற்றுக்கொண்டார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய வஃபாத்துக்கு முன்னாடி நிறைய மக்கள் வந்தாங்க. வந்த மக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தார்களா இல்லையா? பார்த்தாங்க. அவர்கள் ரசூலுல்லாவை பார்த்தாங்களா இல்லையா? பார்த்தாங்க. அதான் அந்த ஹதீஸில் சொல்லப்படுது, யஅரிஃபூனனி வ அஅரிஃபுஹும், அவர்கள் என்னை பார்த்தார்கள், நானும் அவர்களை பார்த்தேன். அதே போல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி இஸ்லாமை ஏற்றுக்கொண்டவர்களை தங்கள் தோழர்கள் என்று ஏற்றுக்கொண்டார்களா இல்லையா? ஏற்றுக்கொண்டார்கள். புரியுதுங்களா? யாரையுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒதுக்கலை. ஏன்? ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இருந்த முனாஃபிக்குகளையே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்டார்கள், ஒதுக்கலை அவங்கள. அவங்களுடைய ஜனாசாவை தொழுவு வச்சாங்க, அவங்கள முஸ்லீம்களோட சேர்த்து அடக்கம் பண்ணாங்க. புரியுதா இல்லையா? அப்போ அதனால எல்லா மக்களையும் ரசூலுல்லாஹ் ஏற்றுக்கொண்டாங்க. ஏன்னா நம்ம எதை வைத்து முடிவு செய்வோம்? நாவுனால சொல்வதை வைத்து முடிவு செய்வோம். உள்ளத்தில் அவர் எதுக்காக வேண்டி இஸ்லாமுக்கு வந்தாருங்கிறது அல்லாஹ் ஒருத்தனுக்கு மட்டும்தான் தெரியும். புரியுதா? அப்படி நம்ம தோண்டி துருவி ஆராய்ச்சி செய்ய முடியுமா? செய்ய முடியாது. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் இப்படி இஸ்லாமை ஏற்றுக்கொண்ட மூன்று கால மூன்று வகையான மக்களில் ஒரு வகையான மக்கள் தான் உண்மையாளர்கள். யார் அவங்க? உண்மையாகவே இஸ்லாமை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று புரிஞ்சு வந்தவங்க. மற்றவங்க ரெண்டு பேர் இருக்காங்க பாருங்க, பயந்து இஸ்லாமுக்கு வந்தவங்க, அப்புறம் ஆசைப்பட்டு இஸ்லாமுக்கு வந்தவர்கள். இவர்களை பொறுத்த வரைக்கும் இப்படியா அப்படியான சந்தர்ப்பத்தை பார்த்துக்கிட்டு தடுமாறிக்கிட்டே இருந்தாங்க. நல்லா கவனிச்சுங்க.
அது போக ஏற்கனவே ஒரு கூட்டம் மதீனால உட்காந்துருக்கு பாருங்க. யாரு? ஆ இப்போ தானே சொன்ன முனாஃபிக்குகள்னு ஒரு கூட்டம். அவங்க ஏற்கனவே சும்மா நாச்சுக்கு பேருக்கு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரியான கூட்டத்தார்கள் தான், நல்ல கவனிங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்ததுக்கு பிறகு யார் பயத்தாலும் அல்லது ஆசையினாலும் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டிருந்தார்களோ அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் எப்படி தான் விளங்கி வச்சிருந்தாங்க? சஹாபாக்கள்னு தான் விளங்கி வச்சிருந்தாங்க. அல்லாஹ் எந்த முனாஃபிக்குகளை பற்றி, அதுவும் குறிப்பிட்ட முனாஃபிக்குகளை பற்றி தான், எல்லா முனாஃபிக்கையும் அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹ்க்கு சொல்லி காட்டலை, அடையாளங்களையும் தன்மைகளை மட்டும் அல்லாஹ் சொல்லி காட்டிட்டான். பர்டிகுலராக சில முனாஃபிக்குகளை பற்றி தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா பெயர் கூறி அல்லாஹ் அறிவித்து வச்சிருந்தான். அப்போ ஏற்கனவே இந்த முனாஃபிக்குகள், புரியுதா? அப்புறமா இந்த புதுசாக வந்த கூட்டத்தில் ஆசையினால் பயத்தினால வந்தாங்கல்ல, ரசூல்லா மூத்தானதுக்கு பிறகு அப்பாடா தப்பிச்சோண்டா, எப்படி தப்பிச்சோண்டா, இனி நம்மளை யாரும் கேட்க முடியாது என்பதாக வாலாட்ட ஆரம்பித்தாங்க. அப்படி வாலாட்டியவர்களில் தான் ஒரு கூட்டம் நபியே மூத்தா போயிட்டாருங்க, இனி என்னங்க மார்க்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி காஃபிரா போனாங்க. நல்லா கவனிங்க, புரியுதா? இரண்டாவது ஒரு கூட்டம், சரி மார்க்கத்தில் இருப்போம், ஆனால் மார்க்கத்தை இனிமேல் நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் நாங்கள் ஏற்றுக்க முடியாது, நாங்கள் எங்கள் கபீலாக்கு எங்கள் கூட்டத்துக்கு எங்கள் ஊருக்கு நாங்கள் ஒரு ஃபார்முலா வச்சுப்போம், அந்த அடிப்படையில் நாங்கள் மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் என்ன செய்தார்கள், அவங்க ஒரு கபீலாக்கெல்லாம், கபீலான்னு சொன்னால் அந்த வம்சம் கூட்டம் இருக்காங்களே அந்த மாதிரி கிராம கிராமமாக ஒன்று சேர்ந்துக்கிட்டு நாங்கள் தொழுவோம், ஆனால் ஜக்காத்து உங்கள் கையில் கொடுக்க மாட்டோன்ட்டாங்க. நாங்கள் தொழுவோம், ஜக்காத்து உங்கள் கையில் கொடுக்க மாட்டோன்ட்டாங்க. புரியுதா? ஒரு கூட்டம் மார்க்கமே வேணான்னு போயிடுச்சு. ஒரு கூட்டம் தொழுவோம் வைப்போம், ஹஜ்ஜு செய்வோம், நோன்பு வைப்போம், எல்லாம் பண்ணுவோம், ஆனால் இனிமே துட்டு கொடுக்க மாட்டோன்ட்டாங்க, ஜக்காத்து கொடுக்க மாட்டோன்ட்டாங்க. புரிஞ்சா? ரெண்டு கூட்டமாச்சா? மூணாவது ஒரு கூட்டம், யமன் நாட்டில் முசைலமா என்று ஒரு மனிதன் இருந்தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் வஃபாத்துக்கு முன்னாடி ரசூல்லாவை வந்து அந்த மனிதன் பார்க்குறான். அவன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து சந்தித்தப்ப எல்லாம் பேசினார். பேசிட்டு எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, ஆனால் நீங்கள் மூத்தாயிட்டா எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டார். ரசூல்லா சொன்னாங்க, இந்த உனக்கு கொடுக்கறது அவருக்கு கொடுக்குற வேலை எனக்கு கிடையாது, அல் அம்ருல் இல்லா, அதிகாரம் அல்லாஹ்வுக்கு உள்ளது, அவன் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். நீ முஸ்லீம் ஆகிறியா, என்னை ஏற்றுக்கொள்றியா, அல்லாவுக்காக ஏற்றுக்கொள். அதிகாரத்துக்காக நீ ஏற்றுக்கொண்டால் உன்னுடைய இஸ்லாமை நான் அக்செப்ட் அங்கீகரிக்க முடியாது அப்படின்னு ஒன்று அவன் என்ன சொல்லிட்டான், எனக்கு உங்களுக்கு பிறகு எனக்கு அதிகாரம் இல்லை என்றால் இதை நான் ஏற்றுக்கொள்வதில் எனக்கு வே தேவையே கிடையாது அப்படின்னு திரும்பி போயிட்டான். போனவன் என்ன செஞ்சான், போன வாக்கில் தானும் நபின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டான்.
யமன் நாட்டில் நல்ல மக்கள் இஸ்லாத்துக்கு வந்திருந்தாங்க. இந்த யமன்காரங்களை இப்பயும் யமனில் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு தெரியுமா இல்லையா? கூட்டம் கூட்டமாக பயங்கரமான பிரச்சனை. கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமாக பிரச்சனை நடந்து திரும்ப தெற்கு யமன் வடக்கு யமன் ஒன்றா சேர்ந்து திரும்ப இப்போ பிரச்சனை, பயங்கரமான பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்போ இந்த யமன் மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இப்போ நம்ம ஊரில் இந்த வன்னியர்கள், நாடார்கள், தேவர்கள் இந்த மாதிரி இருக்காங்கல்லம்மா. அதாவது அவங்க ஜாதியில் ஒருத்தங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் எல்லாரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. அதே போல் அவங்க ஜாதிக்காரங்கள் அவங்களுடைய தலைவர் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் எல்லோரும் கேட்பாங்க. அது நல்லதோ கெட்டதோ தப்போ ரைட்டோ அதெல்லாம் அப்புறம் பாடுறா, நம்ம தலைவர் சொல்லிட்டாரா அப்படின்னு அருவாளை தூக்க சொன்னால் அருவாளை தூக்குவான், ஈட்டியை தூக்க சொன்னால் ஈட்டியை தூக்குவான், என்னத்தை சொன்னாலும் செஞ்சுக்கிட்டே இருப்பான். நல்லது கெட்டதெல்லாம் அவனுக்கு தெரியாது. இப்போ இந்த யமனில் இருந்த மக்கள் இருக்காங்களே, இதில் ஒரு பெரிய கூட்டத்தார்கள் தங்களுடைய சமூகத்தை சேர்ந்த யமனை சேர்ந்த ஒரு முசைலமா அவர் தன்னை நபின்னு சொல்லி என்ன நீங்கள் ஏற்றுக்குன்னு சொன்ன உடனே இந்த கூட்டமெல்லாம் அவர் பின்னாடி போயிடுச்சு. எதனால் போயிடுச்சு? ஜாதி பிரச்சனையில். அப்போ அரபுக்காரங்க குறைஷி வம்சம் அவங்க ஒரு நபியை வச்சுக்கிட்டாங்கப்பா, நம்மளும் அல்லாவை ஏற்றுப்போனா நம்ம ஒரு நபியை வச்சு ஏற்றுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு கொஞ்சம் அரபிலாம் நல்லா தெரியும். யாருக்கு? இந்த முசைலமாவுக்கு. அவனே அரபிலாம் உண்டு பண்ணி அவனே குரான்லாம் உண்டு பண்ண ஆரம்பிச்சிட்டான். எனக்கு வகி வருது எனக்கு வகி வருதுன்னு உண்டு பண்ண ஆரம்பித்து முட்டாள். எப்போ ஒரு மனுஷன் நம்பி ஏற்றுக்கிட்டானோ அதுக்கப்புறம் அவன் சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டே இருக்க ஆரம்பிச்சிட்டானோ. இப்போ இந்த மாதிரி முர்த்ததான ஒரு கூட்டம். இதே போல் ரசூலுடைய வஃபாத்துக்கு முன்னாடியே அஸ்வத் அல் அஸ்வத் அல் அனசின்னு இன்னொருத்தர், புரியுதா, அவரும் தன்னை நபின்னு சொன்னார். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனோட இருந்த மக்கள் வந்து ரொம்ப கம்மியான பேர் தான் இருந்தாங்க. ரசூல்லா ஹயாத்தா இருக்கும் பொழுது ஃபைரோசு தைலமி என்ற ஒரு சஹாபியை அனுப்பி வச்சு அவருடைய கதையை முடிச்சிருன்னு சொன்னாங்க. அவர் வெட்டி விட்டு தலையை கொண்டாந்து ரசூல்லா முன்னாடி போட்டார். முடிஞ்ச கதை. இந்த முசைலமா மட்டும் நாற்பதாயிரம் போர் வீரர்களோட பெரிய கோட்டை கொத்தளங்களை ஏற்படுத்தி கொண்டு தனக்கு வந்து ஒரு பெரிய ஆட்சியை ஏற்படுத்திக்கிட்டான். புரியுதா? ரசூல்லா வஃபாத் ஆகிடுறாங்க. அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலம் வருது. இப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு முன்னாடி நிறைய சவால்கள் இருக்குது. புரியுதா? இப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு முதன் முதலாக ஆட்சி பொறுப்பை ஏற்றிய உட ஏற்ற உடனேயே என்ன செஞ்சாங்க? சஹாபாக்கெல்லாம் பல மாதிரி ஆலோசனை சொன்னாங்க. நான் எந்த உங்களுடைய இந்த ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன்ட்டாங்க. முதல்ல மார்க்கத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். சஹாபாக்களில் சில பேர் என்ன சொன்னாங்க, மதீனாவை முதல்ல பாதுகாப்போம்னாங்க. இயற்கை தான் அது, புரியுதா? மதீனாவில் ஆண்கள் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க, இஸ்லாமிய தலைநகரம், இதை பாதுகாத்து முதல்ல இதை உருவாக்குவோம், அதுக்கு பிறகு மற்ற மற்ற பிரச்சனையை பார்ப்போம்னு சொன்னாங்க.
அபூபக்கர் சொன்னாங்க, மதீனாவில் என்ன ஆனாலும் சரி, மதீனாவின் மீது படை எடுக்கப்பட்டு நாமெல்லாம் கொல்லப்பட்டு, அல்லது நாம் போருக்கு போனதுக்கு பிறகு நம்முடைய பெண்களெல்லாம் கொல்லப்பட்டு அவர்களையெல்லாம் நாய்களும் ஓநாய்களும் கிழித்து தின்றாலோ பறவைகள் கொத்தி தின்றாலோ எனக்கு அதை பற்றிலாம் இப்போ கவலை கிடையாது. எனக்கு கவலை முதல்ல தீனை பாதுகாக்கணும், மதீனாவை பாதுகாக்கிறதுல முதல்ல எதை பாதுகாக்கணும்? தீனை பாதுகாக்கணும். அப்போ என்ன செய்ய போகிறீங்க நீங்கள்? எந்தெந்த படைகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் யார் பக்கம் திருப்பி வச்சுருந்தாங்களோ அந்த படைகளை நான் அனுப்பியே தீருவேன். அப்போ முதல்ல உசைலமா உசாமாவுடைய படை ரோம் நாட்டை நோக்கி, சிரியாவை நோக்கி அந்த படையை முதல்ல அனுப்புவேன். பெரிய படை, சஹாபாக்கள் எல்லாரும் கவலைப்படுறாங்க. உமரே ஓடி வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. அபூபக்கருக்கு சரியான கோவம் வந்துருச்சு. கேட்டாப்புல உமரை பார்த்து, உமரே, அறியாமை காலத்தில் இருக்கும்போது வீரராக இருந்துவிட்டு இஸ்லாமிய மார்க்கத்தில் கோழையாகிறீரா நீர் அப்படின்னாங்க. உமருக்கு ஆடி போயிருச்சு, கம்முன்னு ஆயிட்டாங்க. அதோட உசாமாவுடைய படை தயாராகி போகுது. அந்த படையில் யாரும் இருக்காங்க? உமர் ரலியல்லாஹு அன்ஹு சாதாரண பிரஜையாக இருக்கிறாங்க. கேப்டனாக யார் இருக்கிறாங்க? உசாமா இருக்கிறாங்க. அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உசாமாட்ட போய் ஒரே ஒரு எனக்காக ஒரு வேண்டுகோள் உங்களிடத்துலங்கிறாங்க. பாருங்கள், எவ்வளோ பெரிய சஹாபி அபூபக்கர், உசாமா எவ்வளோ சின்ன வயசு உள்ளவர். ஆனால் ரசூல்லா அவர் என்ன செஞ்சிட்டாங்க? அமீரா நியமிச்சிட்டாங்க. புரியுதா? அப்போ உசாமா கிட்ட அபூபக்கர் கேட்குறாங்க, நீ விரும்பினால் எனக்காக உமரை நீ விட்டுட்டு போ, நான் கட்டாயப்படுத்தலை உன்னை, எனக்கு சில ஆலோசனைகள் தேவைப்படுது, நீ உமரை என்னிடத்துல விட்டுட்டு போ அப்படிங்கிறாங்க. அப்போ அமீரா இருந்த உசாமா அவர் விரும்பி உமர் ரலியல்லாஹு அவங்கள அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களிடத்துல விட்டுட்டு போகிறாங்க. அப்போ ரோம் நாட்டை நோக்கி இந்த படை கிளம்பிருச்சு. புரியுதா? பெரும் படை கிளம்பிருச்சு. அடுத்து மதினாவை சுற்றி உள்ள கிராமங்களில் முர்த்ததா இருந்தாங்கல்ல, அதுக்கு ஒரு படையை தயார் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக இன்னும் மதினாவுக்கு தூரத்தில் உள்ள கிராமங்களில் நாங்கள் ஜக்காத்து கொடுக்க மாட்டோம்னு இருந்தாங்க பாருங்க, புரியுதா? அதுக்கு ஒரு படையை தயார் பண்ணிட்டாங்க. இப்படி மூன்று படைகளை தயார் பண்ணி மொத்த மதினாவுமே காலியாக போச்சுங்க. ஆனால் ஹலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யாரையும் பயப்படல, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான், மார்க்கத்தை நம்ம பாதுகாத்தா அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான்னு சொல்லிட்டு மூணு படைகளையும் அனுப்பிட்டாங்க. இப்போ நல்லா கவனிங்க, இந்த மூன்று படைகளும் நல்லா கவனிங்கம்மா, முக்கியமான விஷயம் இதுதான், கடைசி விஷயம். இந்த மூன்று படைகளும் நல்லா கவனிங்க போனார்களே, இந்த மூன்று படைகளில் இருந்தவர்கள் யார் முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க.
மார்க்கத்தை பாதுகாக்கணும்னு சொல்லி புறப்பட்டு போனாங்களே இந்த மூன்று படைகளில் இவங்க யாரு? இவங்கள தாங்க நாங்கள் சஹாபாக்கள்னு சொல்கிறோம். புரியுதா? யார் மதம் மாறிவிட்டார்களோ, யார் முசைலமாவோடு சேர்ந்து விட்டார்களோ, யார் ஜக்காத்து கொடுக்க மாட்டேன் என்று மறுத்து விட்டார்களோ அவங்கள நம்ம சஹாபாக்கள்னு சொல்லலை. புரியுதா? ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர்கள் எந்த கணக்கில் தான் இருந்தாங்க? சஹாபாக்கள்ங்கிற கணக்கில் தான் இருந்தாங்க. ஏன்னா ரசூலாவை பார்த்தார்கள், நபியை அவங்கள பார்த்தாங்க. புரியுதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்துக்கு பிறகு இந்த மக்களில் ஒரு கூட்டம் இனி இஸ்லாமே இல்லைன்னு போயிருச்சு, ஒரு கூட்டம் ஜக்காத்து கொடுக்க மாட்டேன்னு போய்விட்டார்கள், ஒரு கூட்டம் முசைலமாவோட போயிட்டாங்க, முர்த்ததாயிட்டாங்க. அந்த இந்த மூன்று மக்களை பற்றி தான் இந்த ஹதீஸ் சொல்கிறது. இந்த ஹதீஸ் யாரை பற்றி பேசுகிறது? இந்த வகையான மூன்று மக்களை பற்றி பேசுகிறது. நாம் சொல்கிறோமே சஹாபாக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும், சஹாபாக்களை மதிக்க வேண்டும், சஹாபாக்கள் நல்லவர்கள், அவர்களை மார்க்கத்தின் ஆதாரமாக மார்க்கத்தின் விளக்கமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நம்ம யாரை சொல்கிறோம்? இந்த மூன்று பேரிடத்தில் யார் ஜிஹாது செய்து மார்க்கத்தை பாதுகாத்தார்களோ, யாருடைய மௌத்து இஸ்லாமின் மீது அமைந்ததோ அவர்களை நம்ம சொல்கிறோம். வித்தியாசம் புரியுதா இல்லையா? அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க உயிராக இருக்கும் பொழுது மறைவான விஷயங்களை அறிய மாட்டாங்க. மரணிச்சதுக்கு பிறகு எப்போ உயிராக இருக்கும் பொழுது அறிய மாட்டாங்களோ, மரணிச்சதுக்கு பிறகு கண்டிப்பாக அறிய மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க உயிராக இருக்கும் பொழுது இந்த மக்கள்லாம் முஸ்லீம்ங்கிற பேரில் இருந்தாங்க. அதே அடிப்படையில் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனது சஹாபாக்களில் உள்ளவர்களாயிற்று, எனது உம்மத்தில் உள்ளவர்களாயிற்று என்பதாக அவர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிடுறாங்க. அப்போ தான் இந்த மலக்குகள் சொல்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் மௌத்தா போனதுக்கு பிறகு, உங்களுடைய மரணத்துக்கு பிறகு இவர்கள் என்ன செய்தார்கள் என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்கள். புரியுதா? அப்போ அதில் யார் யார் வருவா? இந்த மூன்று வகையான மக்கள் வருவாங்க. அதே போல் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் முனாஃபிக்குகள் இருந்தாங்க பாருங்க. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் முனாஃபிக்குகள் இருந்தார்கள்ல, அவர்கள் வருவார்கள். புரிஞ்சுச்சா இல்லையா? அப்போ சஹாபாக்கள் என்பவர்கள் யார் என்று நாம் கூறுகிறோம். யார் இந்த மூன்று வகையான மக்களிடத்தில் மார்க்கத்தை உறுதிப்படுத்தி மார்க்கத்தை பாதுகாத்து போரிட்டு இஸ்லாமை நிலைநிறுத்தினார்களோ அவர்களை தான் நம்ம சஹாபாக்கள்னு சொல்கிறோமே. முர்த்ததாகி போனவங்களையோ, ஜக்காத்து கொடுக்க மாட்டேன் என்று சொன்னவர்களையோ, அல்லது முசைலமாவோட ஓடி போனவர்களையோ நம்ம சஹாபி என்று சொல்லலை. புரியுதுங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துக்கு பிறகு சஹாபியுர் ரசூல், நபியின் தோழர் என்று மார்க்க நூல்களில் என் எது எழுதப்படுகிறது என்றால், ஒரு வார்த்தை வந்து அதாவது மொழி அர்த்தத்தில் அந்த அடிப்படையில் வரும்போது யாரெல்லாம் வருவாங்க?
ரசூல்லா வஃபாத்தாகும் பொழுது இருந்தவங்க எல்லாருமே நபியை பார்த்தவங்க, நபியோடு இருந்தவங்கிற அடிப்படையில், அர்த்தத்தின் அடிப்படையில் வருவாங்க. ஆனால் மார்க்கம் சொல்லக்கூடிய ஷரியத்தின் அடிப்படையில், சஹாபாக்களுடைய வழக்கு மொழியின் அடிப்படையில், பின்னாடி வந்த தாபியன்கள் வழக்கு மொழியின் அடிப்படையில் சஹாபியுர் ரசூல், நபியின் தோழர்கள் என்று யாரை மட்டும்தான் சொல்லப்படும்? யாரு ரசூல்லாவுடைய காலத்தில் இஸ்லாமை ஏற்று நபியை பார்த்து தானும் மரணிக்கும் போது இஸ்லாமிய மார்க்கத்திலேயே மரணித்தாரோ, இஸ்லாமுக்காக வேண்டி தியாகங்களை செய்தாரோ அவரை தான் நம்ம சஹாபி என்று சொல்கிறோம். யார் இஸ்லாமின் மீது மரணிக்கவில்லையோ அவரை நம்ம சஹாபி என்று சொல்லலை. முடிஞ்சா? அதுக்கு பிறகு இப்போ ஹதீஸ் நூல்களில் எந்தெந்த சஹாபாக்களை அறிவிப்பாளர்களாக, ஹதீஸ் கலையினுடைய அறிவிப்பாளர்களாக பார்க்கிறோமோ, அதே போல் எந்தெந்த சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வஃபாத்துக்கு பிறகு ஹலீஃபா அபூபக்கரோட இருந்து இஸ்லாமுக்கு பாதுகாப்பாக காஃபிர்களிடத்தில் மற்ற மற்ற எதிரிகளிடத்தில் போர் செய்தார்கள் என்று அறியப்பட்டிருக்கிறதோ, அதற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் ஹலீஃபா உமரோட சேர்ந்து எதிரிகளிடத்தில் ஜிஹாது செய்தார்கள், முஸ்லீம்களை பாதுகாத்தார்கள், முஸ்லீமாக வாழ்ந்தார்கள், முஸ்லீமாக மரணித்தார்கள். அப்படியே ஒரு ஒரு காலம் வரைக்கும் இப்படிப்பட்டவர்களைத்தான் நம்ம சஹாபாக்கள் என்று சொல்கிறோம். இவர்களிடத்து இவர்களுடைய கருத்துக்களைத்தான் மார்க்கமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறோம். புரியுதுங்களா இல்லையா? இப்போ இந்த கூட்டத்துக்கும் முர்த்ததாக மௌத்தா போன கூட்டத்துக்கும் ஜக்காத்து கொடுக்க மாட்டேன்னு சொன்ன காரணத்தினால கொல்லப்பட்ட கூட்டத்துக்கும் இடையில வானத்துக்கும் பூமிக்கும் இடையில உள்ள இடைவெளி வித்தியாசம் இருக்கிறது. புரியுதுங்களா? இது ரெண்டுத்துக்கும் இடையில மிகப்பெரிய வித்தியாசம். இந்த மக்கள் உண்மையிலேயே புரிய வேண்டும் என்று நினைத்தா இந்த விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கலாம். ஆனால் இவர்களுடைய நோக்கம் உண்மையை புரிய வேண்டும் என்பது அல்ல. அவங்களுடைய நோக்கம் என்ன? எப்படியாவது சஹாபாக்களை குறை சொல்லி தங்களை முன்னிலைப்படுத்தணும், தங்களுடைய கருத்தை புகுத்தி தங்களுக்கு மக்களை அடிமைகளாக ஆக்க வேண்டும் என்பதற்காக. அப்போ சஹாபாக்களிடமிருந்து மக்களை துண்டித்து விட்டால், தாபியீன்களிடமிருந்து இமாம்களிடமிருந்து மக்களை துண்டித்து விட்டால், அப்போ அடுத்து மக்களுக்கு ஒரே சோர்ஸ் மிஞ்சி இருக்கிறது குர்ஆன் ஹதீஸு ஏற்றுக்கொள்ள வைக்கிறதுல, குர்ஆன் ஹதீஸுக்கு விளக்கம் சொல்கிறதுல நான் மட்டும்தான். ஏன் சஹாபாக்களை கருத்தை ஏற்றுக்காதீங்க, அபூபக்கர் உமர் எல்லாம் தப்பு பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் தூக்கி போடுங்க, இமாம்கள் தப்பு பண்ணிட்டாங்க தூக்கி போடுங்க, தாபியன்கள் தப்பு பண்ணிட்டாங்க தூக்கி தூக்கி போடுங்க, நாங்கள் தான் கரெக்டாக புரிகிறோம். அப்போ உங்களுக்கு வேறு வழியே இல்லை, யாரை மட்டும்தான் பின்பற்றி ஆகணும்? இப்போ அவங்கள மட்டும்தான். கடைசியில் அவங்க சொல்கிறது மார்க்கம், அவங்க எதெல்லாம் மறுத்தாங்களோ அதெல்லாம் மார்க்கம் இல்லை. அப்போ ஹதீஸை மறுத்தாலும் மார்க்கம் இல்லை, குரானுக்கு மாற்று கருத்து சொன்னாலும் மார்க்கம் இல்லை, வேறு வழியில் உங்களை கொண்டாந்து லாக் பண்ணிடுவாங்க. எப்படி இந்த தரிக்கா இருக்குல்ல, தரிக்கா கேள்விப்பட்டீங்களா இல்லையாம்மா? நிறைய உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த ஷேக்கு பையத்து முரீது, பையத்தாகும் பொழுது ஷேக்கிட்ட கேள்வி கேட்கக்கூடாது, ஷேக்கு என்ன செஞ்சாலும் கேள்வி கேட்கக்கூடாது. ஷேக்கு ரெண்டு லிட்டர் சாராய பாட்டில் கையில் வச்சுக்கிட்டு ஊற்றுனாலும் கேள்வி கேட்கக்கூடாது, என்ன தப்பு பண்ணாலும் கேள்வி கேட்கக்கூடாது, தொழுகாமல் தூங்கிக்கிட்டே இருந்தாலும் சரி, ஹராமானதை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாலும் சரி கேள்வி கேட்கக்கூடாது. ஏன்னா ஷேக் ஆகிட்டார். அப்போ அந்த மாதிரி கொண்டு வந்து வேற ஒரு வகையில் இவங்க இவங்களை லாக் பண்ணிடுறாங்க தங்களுடைய ஃபாலோவர்ஸை. அப்போ முடிஞ்சு போச்சு, வேறு வழி இல்லை. அதாவது ரசூல்லாவுடைய காலத்தில் இஸ்லாமில் இருந்து பின்னால் மார்க்கத்தை விட்டு விலகி, புரியுதுங்களா, இறந்து போனவர்களை பற்றி தான் இந்த இடத்துல சொல்லப்படுதே தவிர, யார் மார்க்கத்தில் உறுதியாக இருந்து முஸ்லீமாக மரணித்தார்கள் அல்லவா, மார்க்கத்தை பாதுகாத்தார்கள் அல்லவா, அவர்களை பற்றி. அப்போ ஹதீஸ் கிதாபுகளில் சஹாபி என்று அறியப்பட்டு நம்ம படிக்கிறோம் பாருங்கள், Abu Hurairah, Umar, Abu Saeed Khudri, Ammar ibn Yasir, Qatada, அப்புறம் வந்து உபாதத் இப்னு சாமித்துன்னு இப்படி உசைத் இப்னு ஹுதைர் சஹாபாக்களுடைய பேர் படிக்கிறோம்ல, இவர்கள் அல்ல. அப்போ இந்த முட்டாள்கள் என்ன செய்கிறாங்க, இந்த சஹாபாக்கள் மேலே கொண்டு வந்து இந்த ஹதீஸை ஃபிட் பண்ணுறாங்க. யார் தீனை பாதுகாத்தார்களோ அவர்கள் மீது கொண்டு வந்து இந்த ஹதீஸை ஃபிட் பண்ணுறாங்க, அது தப்பு. யார் வந்து ஹதீஸ் கிதாபுகளில் ஹதீஸுகளை அறிவி அறிவித்தவர்களாக, மார்க்க கல்வியை போதித்தவர்களாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு சஹாபாக்களோடு இருந்து இஸ்லாமை பாதுகாத்தார்கள, அது மட்டும் இல்லாமல் இந்த மூன்று வகையான வழிகட்ட கூட்டத்தார்கள் முர்த்ததாகி போனவங்களிடத்துல ஜிஹாது செஞ்சு அவர்களில் பல பேரை இஸ்லாத்துக்கு திரும்ப கொண்டு வந்தாங்க. வர மறுத்தவங்களை வெட்டினார்கள் அல்லவா, அவங்கள தான் நம்ம யார் என்று சொல்கிறோம். புரியுதா? அப்போ இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட சஹாபி என்பதற்குள்ள அர்த்தம் வேறு, நம்ம சஹாபி என்று சொல்லக்கூடிய சஹாபியுடைய அர்த்தம் என்பது வேறு. புரியுதா? இந்த அர்த்தத்தை வச்சுக்கொண்டு எல்லா சஹாபாக்கள் மேலேயும் இதை ஃபிட் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, ஒட்டுமொத்த குரானே இருக்காது. ஏன்? குரானில் நூற்றுக்கணக்கான வசனங்கள் யாரை பற்றி பேசுது? அவங்க ஈமானில் உறுதியானவங்க, பலமானவங்க, அல்லாஹ் அவங்கள நேசிக்கிறான், அல்லாஹ் அவங்கள பொருந்திக்கிட்டான், அல்லாஹ் அவங்களுடைய உள்ளத்தில் ஈமானை எழுதிட்டான், அவங்க தான் ஈமானுக்கு தகுதியானவர்கள், அவர்கள் முந்தியவர்கள், முதலாமவர்கள், அல்லாஹ் அவங்களுக்கு சொர்க்கத்தை வச்சிருக்கிறான் அப்படின்னு லட்சக்கணக்கான சஹாபாக்கள் அல்லாஹ் தஆலா உறுதி செய்யும் பொழுது, அப்போ நீங்கள் இந்த ஒரு ஹதீஸை வச்சு சஹாபாக்களை நீங்கள் டேமேஜ் பண்ணலான்னு நினச்சா கடைசியில் என்ன இருக்காது? குரானும் இருக்காது, குரான் சஹாபாக்கள்னு சொல்கிற ஒரு சமுதாயமும் இருக்காது. புரிஞ்சிச்சா? அப்போ இந்த ஹதீஸ் ஹவுதுல் கௌசருடைய ஹதீஸில் சொல்லப்பட்ட உசைஹாபி எனது தோழர்களில் சிலர், புரியுதா? அல்லது அஸ்ஹாபி எனது தோழர்கள் என்று வந்திருக்கக்கூடியது யார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மரணத்துக்கு பிறகு முசைலமாவோட போயிட்டாங்களோ, புரியுதா? அல்லது வந்து ஆசையினால் இஸ்லாத்தை ஏற்றிருந்தவங்க போயிட்டாங்களோ, அல்லது பயத்தினால் இஸ்லாத்தை ஏற்றிருந்தவங்க போயிட்டாங்களோ, ஜக்காத்து கொடுக்க மாட்டேன் என்று மறுத்தார்களோ, புரியுதா? அல்லது ரசூல்லாவுடைய காலத்திலேயே ரசூல்லாக்கு தெரியாமல் முனாஃபிக்குகளாக முஸ்லீம் என்ற போர்வையில் இருந்தார்கள் அல்லவா, அவர்களைத்தான் இந்த ஹதீஸில் சொல்லப்படுதே தவிர யாரை பற்றி அல்ல. யாரை இன்று நாம் சஹாபாக்கள் என்று அறிந்து Abu Bakr, Umar, Usman, Talha, Abu Saeed, Zubair, Jabir, Ammar என்று நாம் ஹதீஸ் கிதாபுகளை படிக்கிறோம் அல்லவா, இவர்களை பற்றி அல்ல. குரானுக்கு விளக்க உரைக்குரியவர்களாக, ஹதீஸுக்கு விளக்க உரைக்குரியவர்களாக, மார்க்க சட்டங்களை போதித்தவர்களாக, சஹாபாக்கள் என்று ஜிஹாது செய்தவர்களாக நம்ம யாரை படிக்கிறோமோ அவர்களை பற்றி அல்ல. இதுதான் நியாயமான நீதமான கருத்து. இதை விட்டுட்டு ஒட்டு மொத்தமாக நீங்கள் கருத்து வச்சிங்கன்னு சொன்னால் கடைசியில் என்ன பிரச்சனையாகும்?
குர்ஆனை கடை குர்ஆனை ஏ நம்பவே முடியாமல் போயிடும். ஏன்னா அப்படிப்பட்டவங்க அறிவித்த சாதாரண அறிவிப்பை ஏற்றுக்க முடியாத போது குர்ஆன் அவங்க சொன்னதை எப்படி ஏற்றுக்க முடியும்? ஹதீஸ் எப்படி ஏற்றுக்க முடியும்? கடைசியில் இப்போ அபூ ஹுரைரா இவர் நல்லவரா கெட்டவரா எனக்கு தெரியாதுன்னா என்னங்க, ஹதீஸ் கலையில் நீங்கள் பின்னாடி படிக்கும்போது சொல் உங்களுக்கு சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ். ஒரு அறிவிப்பாளர் நல்லவரா கெட்டவரா இல்லையான்னு சொன்னால் அவர் அவருடைய பேச்சையே எடுக்கக்கூடாது. எப்படி ஒரு அறிவிப்பாளர் நல்லவரா கெட்டவரையான்னு தெரியலன்னு வச்சுங்களேன், அவரை பற்றி வரலாற்று குறிப்பே இல்லைன்னா ஹதீஸ் மஜ்ஹூல், அறியப்படாத ஒருத்தர் ஹதி அறிவித்த ஹதீஸுன்னு தூக்கி போட்டுருவோம். இப்போ வாழ்நாளெல்லாம் ரசூல்லாவோடு இருந்து உயிரை கொடுத்து ஜிஹாது செஞ்சு, வாழ்நாளெல்லாம் ரசூல்லாவுக்கு பிறகு மார்க்கத்தை படித்து பரப்பி மௌத்து வரைக்கும் ஜிஹாது பண்ணிட்டு ஒருத்தர் மௌத்தா போகிறாரு, இஸ்லாமை போதிச்சுட்டு அவரை பற்றி உன்கிட்ட கேட்கப்பட்டா எனக்கு தெரியாதுன்னா அப்போ முதல்ல நீ முஸ்லீமாங்கிறதே உனக்கு தெரியாது. புரியுதா இல்லையா? இப்போ கேட்கப்படுதுங்க உங்கள்கிட்ட, ஹலீஃபா அபூபக்கரை பற்றி நீங்கள் என்ன சொல்றீங்க, அவர் இஸ்லாமில் மௌத்தா போனாரா இல்லையான்னு சொல்றீங்க, என்ன பதில் சொல்லுவீங்க? எனக்கு தெரியாதுன்னா நீங்கள் முஸ்லீமே கிடையாது, அல்லாஹ் பாதுகாக்கணும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம். புரியுதா இல்லையாம்மா? விளங்கலை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு உங்களை பற்றி கேட்குறீங்க, உமர் இஸ்லாத்தில் மௌத்தா போனாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கேட்டால் எங்களுக்கு தெரியலம்பாங்க. அவங்கள கேட்டால் அவங்கள்ட்ட கேளுங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொர்க்கவாதியா இல்லையான்னு கேளுங்க, எங்களுக்கு தெரியாது மானுவோம். என்ன ஆகும் கடைசியில்? இது எதை ஏற்றுக்கிட்டது எதை மறுத்தது? இந்த ஒரு ஹதீஸுக்கு விளக்கம் சொல்ல போறேன்னு சொல்லிட்டு நூற்றுக்கணக்கான ஹதீஸையும் நூற்றுக்கணக்கான ஆயத்தையும் மறுத்து மறுத்தாச்சு. அதனால தான் ஏற்கனவே நான் ஒரு அடிப்படையில் சொன்னேன், ஒரு ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லும் பொழுது மற்ற ஹதீஸுக்கு கருத்து அந்த விளக்கம் முரண்படக்கூடாது, அதுதான் விளக்கம். அப்போ உங்களுடைய மன இச்சையின்படி இந்த ஒரு ஹதீஸை வச்சு சஹாபாக்களை டேமேஜ் பண்ணணுங்கிறத நோக்கமே தவிர ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லுங்கிறது நோக்கம் கிடையாது. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.